நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி mango ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப அருமையாக வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடையில் கிடைக்கிற ஐஸ்கிரீமை விட சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நல்லா க்ரீமியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது mango ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 1/2 லிட்ரு பால் சேர்த்துருக்கேன். நல்லா க்ரீமியான பாலாக கெட்டியான பாலாக சேர்த்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து கொஞ்சமாக பால் விட்டு காய்ச்சி ஆறுன பால் விட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ நான் பால் வந்து நல்லா பொங்கி வந்து கொதிக்குது. கொஞ்சம் பால் திக்காகட்டுன்னு தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்க்கணும். நல்லா கலந்து விட்டு சைடில் நல்லா ஆடையெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். இது வீட்டில் இருக்கிற 3 பொருள் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பால் கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டு அப்புறமே சேர்க்கணும். இல்லைன்னா மேலே வந்து தண்ணி நீத்த மாதிரி இருக்கும், அடியில் வந்து அந்த மாவு நின்றுக்கும். அதனால் நல்லா கார்ன்ஃப்ளவர் மாவை கலந்து விட்டு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டு சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டோம்னா அடியில் வந்து அப்படியே கெட்டியாக ஆயிரும், கட்டி மாதிரி ஆயிரும். அதனால் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ கலருக்காக வேண்டி நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துடுச்சு. நல்லாவே திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மேங்கோ எடுத்து மீடியம் சைஸில் தோல் சீவிட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். நம்ம கலந்து வச்ச பாலும் நல்லா பாருங்கள் க்ரீமியாக இருக்குது. ஆறிடுச்சு. அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். நான் ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக பால் ஆடையை எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ ஒரு கப்பு சேர்த்துக்க போகிறேன். பால் ஆடை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஒரு 1/4 கப் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு கவர் போட்டு நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கலாம் இதுக்கு. ஏன்னா மேலே வந்து ஐஸ் கட்டி மாதிரி ஐஸ் தண்ணி படும், அதுக்காக படாமல் இருக்கிறதுக்கு இந்த கவர் சேர்க்குறோம். இந்த மாதிரி நல்லா கவர் சேர்த்து ரப்பர் பேண்ட் போட்டு டைட்டாக மூடிடலாம். இப்போ ஒரு தட்டு வச்சு இதையே மூடி ஃப்ரீசரில் ஒரு 3 மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். 3 மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து நாம் அடிச்சுக்கலாம். அடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதோட மேங்கோ துண்டுகளும் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மேலே வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்தா நல்லா வாயில் கடிப்படும், நம்ம சாப்பிடையில நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நம்ம ஒரு கவர் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டுடலாம். போட்டு ஒரு தட்டு வச்சு மூடி ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வச்சிடலாம். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுடைய ice cream, mango ice cream ready ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி வச்சு இதை எடுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு ஐஸ்கிரீமு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்லேயே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. கடையில் வாங்கிறத விட வீட்டில் செஞ்சால் தான் ரொம்ப நல்லது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் சட்டுன்னு வேலையாயிரும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம முந்திரி, பாதாம்லாம் பிஸ்தாலாம் கட் பண்ணி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக க்ரீமியாக டேஸ்டியாக நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.